Number போதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம YouTube channel U T O space டிவின்னு போடுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்காக Selva hair Selva sir has invited us for this Grihapravesam. So we are very very happy to be here friends. இவங்க எல்லாருமே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே செல்வா சாரோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஹாய் மேம், உங்க பேர் சொல்லுங்க. இவங்க மேடம் பேர் எலிசபெத். உங்க பேர் சொல்லுங்க மேம். வயலட். ஓ, அதான் violet colour saree. She comes with a violet violet colour saree. ஏய் வாவ், சூப்பர் மேம். உங்க பேர் சொல்லுங்க. சங்கீதா. சங்கீதா மேம். நீங்க ma'am? Sumathi. Sumathi. First of all I would like to thank God for this YouTube channel. Thank you so much. சாரை பத்தி சொல்லணும் என்ன சொல்லுவீங்க? செல்வா சாரை பத்தி, நம்ம ரோஷினி மேடம் பத்தி, இந்த கிரகப்பிரவேசம் எப்படி இருக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு எல்லாருமே ஒண்ணா பார்க்கும் பொழுது, ஏன்னா வீட்டுள்ளேயே இருந்திருந்து எல்லாரையும் நம்ம ரிலேட்டிவ்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இருக்கு. ஆஹ் உங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்களும் ஆஹ் உங்க ஃபேமிலிஸ் எல்லாமே என்ன வேண்டிக்கிறீங்களோ எல்லாம் நடக்கணும் நாங்களும் வேண்டிக்கிறோம் ma'am.
இந்த பாப்பாவையும் போட்டோ எடு, இந்த பாப்பாவையும் போட்டோ எடு சேர்த்து.
Thank you so much ma'am. Thank you so much. வாங்க.
இல்ல இல்ல, இவங்க எடுக்கட்டும்.
Thank you.
இல்ல இல்ல மேடம்.